ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இன்றைய வீடியோ பதிவில் வேல்மாறல் புத்தகம் முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, அந்த புத்தகத்தோட மகிமை என்ன அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குட்டி பாலமுருகன் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாரு, இவர் வர்றதுக்கே மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்திட்டு தான் வந்திருக்காரு. அது எனக்கு இப்போதாங்க தெரிஞ்சுது. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டே ஆகணுன்றதால இந்த பதிவு கொடுக்க போறேன். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவாகவே பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னா காரணம் இல்லாமல் காகம் கூட கரையாது அப்படின்வாங்க. இன்று நம்மளுடைய வாழ்க்கையில தினம் தினம் ஒவ்வொரு விஷயம் நடக்குது அப்படின்னாலும் கண்டிப்பா அது என்றோ எழுதப்பட்ட ஒன்று தான். அது மட்டும் இல்லை, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலுமே வந்து விதியாகப்பட்டது என்னவோ அது அப்படிதான் நடக்க போகுது. ஆனால் விதியையும் மாற்றக்கூடிய வலிமை யாரிடம் இருக்கு? தெய்வத்திடம் உண்டு. அதனால தெய்வத்தை வந்து நம்ம மன்றாடி நிற்கிறோம். கண்டிப்பா நம்மளுடைய கெட்ட காலங்கள் எல்லாத்தையும் தெய்வமானது சரி செய்து நம்மளை நல்லா பார்த்துக்கோன்ற நம்பிக்கையோட தான் தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே சமயம் நாம எந்த அளவுக்கு முழுமையா முழு சரணாகதி வந்து முருகப்பெருமானை நம்ம அடையிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் தீர்மானிப்பாரு. நம்ம என்ன பண்ணணும், ஏது செய்யணும், எதை செய்தா நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்றதையுமே அவர் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து முடிவெடுக்கிற தருணத்தை எதுவாக இருந்தாலும் நாம எடுக்கிறத விட அவரோட கையில கொடுத்துட்டோம் அப்படின்னும் போது எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். அப்படிதான் நம்ம திருவொற்றியூரை சேர்ந்த மாலதி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நான் வந்து நம்ம என்னன்னு பார்க்க போறோம். சகோதரியுடைய குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அதனால இவங்க வேல்மாறல் புத்தகம் வாங்கி நம்ம கோவிலில் வச்சு வந்து வர பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இவங்களுக்கு. அதனால இவங்க வந்து கௌரி சகோதரியை கான்டாக்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்களும் திருவொற்றியூர், இவங்களும் திருவொற்றியூர் இல்லையா? அதனால ஃபோன் பண்ணி என்னுடைய குழந்தைக்கு பிறந்த நாள் வருதுப்பா, அதனால வந்து கோவிலை வச்சு கொடுக்கணும், ஒரு இருபது புத்தகம் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு வந்து இவங்க கேட்குறாங்க. அதற்கு அவங்க வந்து என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து ஆர்டர் எடுத்துட்டு இருக்கேன்பா, நான் கொஞ்சம் பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. இவங்க என்னடா இப்படி சொல்றாங்களேன்னு ஒரு எண்ணமும் இருக்கு. நம்ம இதை செய்யணும்னு நம்ம முடிவு பண்றோம் போதே அது முருகனின் சித்தமா விட்டுருவோம். அவர் நமக்கு கொடுத்தாருன்னா நாம கொடுப்போம், அப்படி இல்லைன்னா சரி நமக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அப்படின்னு நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஒரு நாலு நாள் வெயிட் பண்றாங்க. திரும்பவும் வந்து கௌரி சகோதரி இவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, சிஸ்டர் புத்தகம் இருக்கு, நான் வந்து உங்களுக்கு தரேன் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேவைப்படுது, செவ்வாய்க்கிழமை என் குழந்தைங்களோட பிறந்த நாள் வருது, அன்னைக்கு தான் எனக்கு தேவைப்படுது அப்படின்றாங்க. சரி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஞாபகப்படுத்துங்க, நான் வந்து பக்கத்தில் முருகன் கோவிலை கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா அப்படின்றாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ஆயிருச்சு. இவங்க ரெண்டாவது ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாரி சிஸ்டர் தப்பாக எடுத்துக்காதீங்க, புத்தகம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வந்து எப்படி மறந்தனே எனக்கு தெரியல, புத்தகம் வந்து என்கிட்ட இல்லைப்பா, காலி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஒரு டென்ஷன் வந்து எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க போல, எல்லாமே எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க போல. அப்போ அவங்க கையில புத்தகம் காலி ஆயிடுச்சு. கேட்டதும் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தமா போச்சு. சரி, எதுவாக இருந்தாலும் முருகன் செயல் அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க. ஆனா கௌரி சகோதரிக்கு மனசே சரியில்லை, நம்ம கொடுக்குறோன்னு சொன்னோம், ஆனா இப்போ வந்து இல்லைன்னு சொல்றோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃப்ரெண்டுங்க இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க, உங்ககிட்ட ஏதாவது புத்தகம் இருக்கா, ஒரு இருபது புத்தகம் வேணும்னு கேட்குறாங்க. அவங்ககிட்டயும் இல்லை. ஆனா இவங்க ஃபோனை வச்சது கொஞ்ச நேரத்துக்குலாம் அவங்க திரும்ப ஃபோன் அடிச்சு, ஒருத்தவங்க இருபது புக்கு வேணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க, அவங்க இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால அந்த புத்தகம் என்கிட்ட இருக்கு, நான் உனக்கு தரேன், உங்ககிட்ட யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க. இது எப்படியெல்லாம் கனெக்ட் ஆகுது பாருங்க. சரின்னு இவங்க என்ன பண்றாங்க, சந்தோஷத்தோட உங்களுக்கு புத்தகம் இருக்குப்பா, நான் சொன்னது போல ஒரு முருகன் கோயிலை கொடுத்துட்றேன், நீங்க அங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து இவங்க கௌரி சகோதரி சொல்லியாச்சு. இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்த நாள்ன்றதுல திங்கக்கிழமையே போய் வாங்கிட்டு வந்து வச்சுப்போம், ஏன்னா இவங்க சிறுவாபுரிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, முன்கூட்டியே வாங்கிட்டு வந்தால் தான் நம்ம வெடிக்கிழமை காலையில் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒரு சாயந்தரம் நேரம் இருக்குது, அந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு போகணும்னு போறாங்க. வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு வண்டிக்காரன் வந்து இந்த சிஸ்டர் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க, முன்னாடி அவங்களோட கணவர் ஓட்டிட்டு போறாரு. இவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, சிஸ்டரோட கால் வந்து இப்படி வச்சிருப்பாங்கல்ல, அப்ப அந்த வண்டி வந்து ஏதோ ஒராசிட்டு போயிட்டு இருக்கு. வண்டி ஒராசிட்டு போனதும் சகோதரிக்கு வந்து நல்ல வலி எடுத்துக்கிச்சு, அந்த இடம் அடிபட்டுருவே. இவங்க என்ன பண்றாங்க, உடனே கணவர்கிட்ட சொல்லி எங்க வண்டி நிறுத்துங்க, வண்டி இது மாதிரி இடிச்சிட்டு போயிருச்சு, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது அப்படின்றாங்க. அவங்க இங்க இறங்கி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளேயே கால் ரொம்ப நல்லா கொஞ்சம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. முருகா என்ன முருகா இது சோதனை, நான் வந்து வேல்மாறல் புத்தகம் வாங்கணும்னு சொல்லி கிளம்பி போய்கிட்டு இருக்கேனே, போற நேரத்துல இந்த மாதிரி அடிபட்டுருச்சே, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த வலி ரோட்ல இருக்கிறமே அழவும் முடியல, நல்ல வலி உங்களுக்கு தாங்கிருச்சு. அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எதிர்க்க பார்த்தா மாரியப்பன் அண்ணன் வந்து நிற்கிறாரு. திருவொற்றியூர்ல தானே, அங்கே பக்கத்துல தானே கோவில். என்னம்மா இங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகத்தோட வந்து நின்று அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்பதான் கோவில்ல இருந்து வராரு, நல்லா பட்டையை போட்டுட்டு அப்படியே முருகனே வந்து நின்ன மாதிரி சிரிச்சு பேசுறதை பார்த்ததும் இவங்களுக்கு அந்த வலி எல்லாம் அப்படியே மறந்துருச்சு. அதாவது அவர் முன்னாடி இவங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு அந்த வலி இருக்கு, ஆனா அண்ணனுடைய முகத்தை பார்த்து இவங்க பேச பேச அந்த வலியெல்லாம் இவங்களுக்கு வந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு அற்புதம் கண்டிப்பா கையில வச்சிருப்பாரு. அதாவது அங்க இருக்கக்கூடிய முருகர் வந்து நித்தம் நித்தம் அற்புதம் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து ஒரு ஏதோ ஒரு அற்புதம் நடந்திருக்கு, அதை பத்தி அப்படியே கேஷுவலா பேசுவாங்கல்ல, அது போல இவர் வந்து அழகா பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து அதை தாண்டி மீறி வந்து இந்த மாதிரி போகணுன்ற எண்ணமும் வரல, இவங்களுக்கு பேசவே முடியல. அவர் பாட்டுக்கு நின்று பேசிட்டு இருக்காரு. நேரம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு வலி எல்லாமே மறந்துட்டாங்க, சுத்தமா இவங்களுக்கு வலியும் மறந்துட்டாங்க. அப்புறம் அவர் வந்து நின்று பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. பாக்குற கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிருச்சு. அது வந்து இவங்க போகக்கூடிய கோயில் ரொம்ப சின்ன கோவில்.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஆக போது கண்டிப்பாக நட சாத்திட்டு இருப்பாங்க. நம்ம கோயிலுக்கு போனாலும் புரோஜனம் இல்லை, குழந்தைங்களுக்கு வர இன்னும் ட்ரெஸ் எடுக்கல, நம்ம நேராக போய் ட்ரெஸ் எடுத்துருவோம், நாளைக்கு வந்து புத்தகம் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புற நாலு மணிக்கெலாம் வந்து சிறுவாபுரி கிளம்பணும். அப்போ போனால் தான் நம்ம வந்து கியூவில் நின்று சாமியை பார்க்க முடியும். கையில் புத்தகம் இல்லை, என்ன பண்ணுறதுனே இவங்களுக்கு புரியல. இவங்க எப்படியாவது புத்தகம் வாங்கிட்டு வந்து வச்சிடணும், சிறுவாபுரிக்கு தான் போகணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் முருகர் ஒரு கணக்கு போட்டுட்டாரு, எத்தனை கோயில் மாற போகிறாங்கன்னு மட்டும் பாருங்களேன், சிறுவாபுரிக்கு போக முடியல. சரி, அப்போ இவங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைங்களோட பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை வேற அன்னைக்கு. சரி நம்ம இப்போ நீ வடபழனியாவது போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆட்டோ ஒன்று பேசுகிறாங்க. ஆட்டோக்காரன் திடீர்னு ஃபோன் பண்ணி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டான். வடபழனியும் போக முடியல. இவங்களுக்கு வந்து என்னன்னா ரெண்டு கோயிலும் போக முடியல, புத்தகமும் நம்ம கையில் இல்லை. சரி நம்ம பக்கத்தில் இருக்கிற திருவொற்றியூர் முருகன் கோயில் இருக்குல்ல, அங்கேயாவது போவோம், ஆகல அங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டில இருந்து கிளம்பி வெளியே வந்திருப்பாங்க. கரெக்டாக கௌரி சகோதரி ஃபோன் பண்ணுறாங்க, சிஸ்டர் நீங்கள் போய் புத்தகம் வாங்கிட்டீங்களா கோவிலில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை சிஸ்டர் என்னால் போகவே முடியல, இப்போ நாங்கள் வந்து கோவிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் நான் புத்தகம் கொடுத்துட்டு வந்திருக்கல, அந்த கோவிலே முருகன் கோவில் தான், நீங்கள் அங்கேயே போங்க, இன்று செவ்வாய்க்கிழமை கிருத்திகை, அழகான அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அதுவும் வெள்ளி காப்பு போட்டிருக்காங்க, குழந்தைங்க பிறந்த நாள் வேற சொல்றீங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க சகோதரி அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, நம்மளா ஒரு கோவில் போகணும்னு நினைக்கிறோம், அது எதுவுமே போக முடியாத அளவுக்கு முருகர் பண்றாரு. அவரா ஒரு கோவிலுக்கு கூப்பிட்றாரு போது கண்டிப்பா நம்ம அங்கதாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு இவங்க அந்த கோவிலுக்கு போயாச்சு. ரொம்ப சின்ன கோவில் தான். அவங்க சொல்றாங்க, இது வரைக்கும் நான் அங்கதான் பக்கத்துல தான் இருக்கேன், இது வரைக்கும் இங்க முருகன் கோவில் இருக்குன்றதே எனக்கு தெரியாது, இப்பதான் எனக்கு வந்து தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்ல, ரொம்ப குட்டி பாலமுருகன் போல இருக்காரு. அந்த வெள்ளி காப்புல பார்க்க அப்படியே அள்ளி கொஞ்சலாம் போல அவ்வளோ அழகான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, வேல்மாறல் புக்கு எங்க இருக்கான், அவருடைய பாதத்துல இருக்கான். அதாவது ஒரு நாள் இரவு முழுக்கவே அவர் பாதத்துல இருந்திருக்கு. நாம நினைச்சாலும் அதெல்லாம் நடக்குமா? ம் இவங்க போயிருந்தா வாங்கிட்டு வந்து இவங்க வீட்டில தான் வச்சிருந்திருப்பாங்க. ஆனா இவங்க அந்த புத்தகத்தை வாங்க விடாத அளவுக்கு இவங்க காலில் ஒரு அடிபடுது, அதன் மூலியமா அடிப்படுது, அதன் மூலியமா சிறுவாபுரி போக முடியல, வடபழனி போக முடியல, இவ் இன்னொரு ஒரு முருகன் கோவில் போகணுன்றாங்க, அதுவும் போக முடியல. அவர் ஒரு இடத்துக்கு வர சொல்றதுக்காக வேண்டி இவ்வளோ வேலையும் செய்ய வச்சு இவங்க குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு போறாங்க. அங்க போனா வேல்மாறல் புக்கு முருகனோட பாதத்திலேயே அந்த இரவு முழுக்க இருந்திருக்கு. அங்க போனதும் பூசாரி கிட்ட சொல்றாங்க, ஐயா அந்த புத்தகம் வந்து கௌரி சகோதரி எனக்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. வந்து, அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம், இருங்கம்மா ஒரு பூஜையை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பான ஒரு ஆரத்தி எடுத்துட்டு அந்த புத்தகத்தோட கை நிறைய பூ பிரசாதம் எவ்வளவு தெரியுமா, இவ்வளோ பெரிய கிண்ணம் ஒரு தொன்னை நிறைய ஃபுல்லா பஞ்சாமிர்தத்தோட தூக்கி அவங்க கையில கொடுக்குறாராம். இவ்வளோ புக்கையும் தூக்கி அவங்க கையில கொடுக்குறாரு. என்ன ஒரு ஆசீர்வாதம் இல்லை, பஞ்சாமிர்தத்தோட புத்தகம் கைக்கு வருது.
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அங்கே வந்திருந்த பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க கையாலே வேல்மாறல் புத்தகத்தை கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு பெரியவர் வந்து நின்றுட்டு இருந்திருக்காரு. சஃபாரி எல்லாம் போட்டுட்டு நல்லா அழகான ஒரு முகம் வந்து தேஜஸான ஒரு முகம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்து நின்றுட்டு இருக்காரு. இவங்க புத்தகம் கொடுக்கறத பார்த்து என்னம்மா அது அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா இவர் படிப்பாரா இல்லையான்னு தெரியல, ஏன்னா படிக்கிறவங்க கையில புத்தகம் போனா சரி இல்லையா, அதனால ஐயா இது வந்து வேல்மாறல் புத்தகம், முருகனுடைய மந்திரங்கள் இருக்கும், நீங்க படிப்பீங்களா, வேணா உங்களுக்கு தரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அதுக்கு வந்து ஓ நான் நல்லா படிப்பேனே அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. சரின்னு குழந்தைங்க கையால புத்தகம் கொடுத்துருக்காரு. என்ன விசேஷமா அப்படின்றாரு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இன்று பிறந்த நாளுங்க ஐயா அப்படின்றாங்க. அப்படியா, எனக்கு கூட இன்னைக்கு பிறந்த நாள் தான் அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு சிறப்பான ஆசீர்வாதம் பண்ணாராம். மனசு அப்படியே நிறைஞ்சு போகும் பார்த்தீங்களா. பெரியவங்களோட ஆசீர்வாதம் என்பது கடவுளே நமக்கு நேரடியாக வந்து செய்யறதுக்கு சமானமானது. குழந்தைங்க ரெண்டு பேரையும் அவ்வளோ அழகாக வாழ்த்து வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்போதான் சகோதரி ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க, என்னன்னா இவ்வளோ விஷயங்கள் இங்கே நடக்கணுன்றதுக்காக வேண்டிதான் முருகப்பெருமான் ஒவ்வொன்றுமே தடுத்து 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 இவ்வளோ சிறப்பாக ஒரு பிறந்த நாளை கொண்டாட வச்சிருக்காரு அப்படின்னு வந்து மனசு நெகிழ்ந்து போயிருக்காங்க அவங்களுக்கு. இதே போலதாங்க நம்ம முருகர் குட்டி பாலமுருகன் வந்த கதையும் சொல்றேன், இன்னும் அற்புதமா இருக்க போதுன்னு கேளுங்க. ரொம்ப ஆசையா இருக்குங்க இந்த செல்ல குட்டி முருகரை வந்து அப்படியே எடுத்து கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு இல்ல? எல்லா யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குல்ல? முருகனை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அற்புதமான ஒரு அழகான ஒரு தோற்ற தோற்ற அமைப்பு இல்லையா? இப்ப இந்த குட்டி பாலமுருகன் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாருன்னு பார்ப்போம்.
நாம் என்ன நினச்சோம், வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு சகோதரி வாங்கிட்டு வந்து பூஜையில் வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து என் கையில் கொடுத்தாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். அதுதான் இல்லைங்க, அந்த பூஜைக்கு அவர் வரணுன்றதுக்காக வேண்டி அவர் செய்த வேலைகள்லாம் இருக்குது பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
நான் ஏற்கனவே ஒரு முறை வந்து மாலதி சிஸ்டருடைய அற்புதங்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறே வந்து நம்மளோட சேனல் மூலயமா சொன்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாங்க அவங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு, என்னன்னா எனக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது முக்கியமாக வந்து அவங்க நினைச்சது என்னன்னா ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்ணாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி சிஸ்டர் எனக்கு உங்கள் அட்ரஸ் வேணும், உங்களுக்கு ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சிஸ்டர் எனக்கு உங்கள் அன்பு ஒன்றே போதுமானது, பரிசு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா. இல்லை இல்லை சிஸ்டர் ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு அட்ரஸ் அனுப்புங்களேன், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு அப்படின்னாங்க. சரி நான் அட்ரஸ் கொடுத்தேன். அதில் அதை நான் மறந்துட்டேங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு பச்சை நிறத்தில் ஒரு புடவை எடுக்கணுன்றதா ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு வந்து இவங்களுக்கு அமையவே இல்லை. திடீர்னு வந்து இவங்க பெரியபாளையம் போகிற ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு, கோவிலுக்கு போகிற வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்ததும் கடை தெருவுக்கு வந்ததுக்கப்புறம் முருகரை பார்த்தாச்சு, குட்டி பாலமுருகனை பார்த்துட்டாங்க. பார்த்ததும் அங்கேருந்து நகர்ந்து போக மனசே கேட்கல. அந்த கொள்ளை அழகு அப்படி பார்த்த உடனே என்னன்னா டக்குன்னு மனசுக்குள்ள ஒன்று தோணி இருக்கு, நீ மாரிமா சிஸ்டருக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறல்ல, நீ இந்த முருகரை வாங்கி ப்ரெசன்ட் பண்ணிடு அவங்களுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. சரின்னு அந்த எண்ணத்தோட தான் அவங்க அந்த ஃபோட்டோவை வாங்குறாங்க.
வாங்கி எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு பார்க்க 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 ஒரு எண்ணம் வருது. என்னென்னா, இந்த ஃபோட்டோவை நாமே வச்சுப்போம், சிஸ்டருக்கு வேற ஒரு முருகரை வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு. இந்த விஷயம் என்னமோ நமக்கு மட்டும் தானே தெரியும் அப்படின்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஃபோட்டோவை அவங்களுக்குன்னு வாங்கிட்டாங்க, எனக்கு ஒரு ஃபோட்டோவை வாங்கிட்டாங்க. முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இப்போ பார்சல் பண்ணணும்ல, பார்சல் பண்ண போகிறாங்க. மனசு கொஞ்சம் நெருடலாக இருக்குது அவங்களுக்கு. என்னென்னா, நான் அவங்களுக்குன்னு வாங்கின ஃபோட்டோ வேறு, நாம் இதை பண்ணுறோமே அப்படின்னு ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்குது. ரெண்டு ரெண்டு நாளாக வந்து பார்சல் போடலாமா வேணாமா, அவங்களுக்கு வந்து இந்த முருகர் கொடுக்கறதுக்கு விருப்பமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, வேற இன்னொரு முருகர் சொன்னாலே அதை என்ன பண்ணுறாங்க, கவர் வரைக்கும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வந்து வேறு அட்ரஸ்லாம் வந்து தரேன், எழுதி கொஞ்சம் கொரியர் போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் நான் இன்னைக்கு போடுறேன் நாளைக்கு போடுறேன்னு சொல்கிறாரு. கொரியர் போட்ட பாடே இல்லை, கவரில் போட்டு ரெடியாக இருக்குது. இதற்கிடையில் பங்குனி உத்திரம் வந்துச்சா, பங்குனி உத்திரம் பூஜை செய்யும் போதும் இந்த சாமி போட்டோவை எடுத்து வச்சு பூஜை செய்திருக்காங்க. இன்னும் மனசுக்குள்ள வந்து ரொம்ப ஆழமாக வந்து இந்த முருகரை கொடுக்கவே கூடாது, நம்மளே வச்சுக்கணும், பூஜை எல்லாம் வேற பண்ணிட்டோம், நம்ம வீட்டிலே வச்சுக்கணும் முருகரை அப்படின்னு தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டாங்க இவங்க. இதற்கு இடையில வந்து கொரியர் போடணும்னு போகும்போது தான் ராமனையா கோவிலில் வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை வைக்கிறேன்னு நான் சொன்னேன் இல்லையா. அப்போ இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம சகோதரி பார்க்க போகிறோம்ல, நேரடியாகவே முருகரை வந்து கொடுத்துருவோம், கொரியர்லாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணியாச்சு. சரி, இப்போ பூஜைக்கு போகிறோமே, சும்மா போக முடியாதுல்ல, அதனால வந்து பாரிஸ் போயிட்டு பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வருவோம், நிறைய பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க அன்னைக்கு, பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி பாரிஸ் போயிட்டாச்சு. பாரிஸ் போயிட்டு அங்கேயும் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ இருக்கான்னு தேடுறாங்களாம். ஏன்னா இவங்களுக்கு மனசு கொஞ்சம் அருகருப்பாக இருக்குல்ல, இதே மாதிரி ஒரு ஃபோட்டோ அவங்களுக்கு கிடைச்சா அதை வாங்கி அதை வாங்கி நம்ம சகோதரிக்கு அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு இவங்க பூவெல்லாம் கையில் வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோ தேடுறாங்க. அந்த மாதிரி ஃபோட்டோ கிடைக்கவே இல்லை இவங்களுக்கு. அந்த மனசுக்குள்ளே இவங்களுக்கு ஓடிட்டே இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, இது சொன்னால் நம்புவாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த நேரத்தில் வெளியே ரோட்டில் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நினைக்கிறாங்களாம், முருகா இப்போது நான் வந்து ரெண்டு ஃபோட்டோ வாங்கியிருக்கேன், மாரிமா சிஸ்டருக்கு நான் எந்த ஃபோட்டோ கொடுக்குதுன்னு தெரியல, இதை நான் நானே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிஸ்டருக்கு நான் எந்த ஃபோட்டோ கொடுக்கணும்னு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் முருகா அப்படின்னு இவங்க கேட்க, திடீர்னு எதிர்க்க ஒரு பஸ் ஒன்று வருதாம். அந்த பஸ்ஸில் பேக் சைடு ஃபுல்லாக இந்த குட்டி பாலமுருகன் வந்து ஸ்க்ரீன் பெருசாக போட்டிருக்காங்களாம். பார்த்ததும் இவங்களுக்கு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லியாச்சு, முருகர் இந்த ஃபோட்டோவை தான் மாரிமா சிஸ்டருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமாக சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே அப்பீலே கிடையாது, முருகரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மனசுக்கு தீர்க்கமாயிடுச்சு. இதுக்கப்புறம் இது சிஸ்டருக்கு தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஃபோட்டோ இப்போ எங்கே வருது? வேல்மாறல் பூஜைக்கு வருது. இவங்க இவங்க சாதாரணமாக ஒரு கொரியர் போட்டிருக்காங்க அப்படின்னா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னோட பூஜையெல்லாம் வச்சிருப்போம் போல இருக்கு, எனக்கு தெரியல என்ன நடந்திருக்குன்னு. இவங்க கொண்டு வர்றது எங்க? வேல்மாறல் பூஜையில். இப்போ இந்த பூஜையில் வந்த நேரத்தை கூட கவனிச்சிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் வரல, அதுக்கப்புறமாவும் வரல. ராஜா அலங்காரத்தில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணிட்டோம், குருவுக்கு அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் செய்யறதுக்காக வேண்டி எல்லாமே ரெடியாக இருக்குது. கரெக்டாக ஒரு சூப்பர் என்ட்ரி ஒன்று ஹீரோ போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த ஃபோட்டோவை எனக்கு பின்னாடி இருந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்ததும் எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிருச்சு. ஆனால் அப்போ நான் ஒரு நினச்சி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னேங்க, என்னென்னா, இவர் பார்க்குற பார்வை உங்களுக்கு தெரியுதா? அப்படியே அசந்து போய் இப்படி பார்க்குறாருல. அப்போ என் மனசுக்குள்ள தோன்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, எனக்காக வேண்டி என்னுடைய வேல்மாறலை படிக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு அப்படியே சந்தோஷத்துல முருகப்பெருமான் பார்க்குறாரு பாருங்களேன் அப்படின்னு நான் சொன்ன உடனே எல்லாரும் சத்தமா வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு சத்தம் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க. இந்த சத்தத்தை கேட்டதும் மாலதி சிஸ்டருக்கு கண்ணில் தாரதாரையா தண்ணி ஊத்துது. என்னன்னா, இவ்வளோ கொள்ளை கொள்ளும் அழகு முருகனை நாம மட்டும் நம்மளோட ஆசைக்காக வேண்டி நம்ம மட்டும் நம்ம வீட்டில் வச்சுக்கணும்னு நினைச்சோம். ஆனால் இப்போ இந்த சகோதரியோட கையில கொடுக்கவே எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை சொல்லி இத்தனை பேரும் பார்க்குற அளவுக்கு அங்கே வந்து முருகன் அமரணும் அப்படின்னு வந்து அவர் வந்து அழகாக பிளான் போட்டிருக்காரு. இது தெரியாம நாம பாட்டுக்கு ஏதோ ஏதோ நினைச்சிட்டோமே, இவர் எங்கே வந்து எப்படி சேரணுன்றது அவர் தானே முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கண்ணீரே வந்துருச்சு அந்த நிமிஷம். அழகாக பூஜையில் வந்து அமர்த்தியாச்சு. கரெக்டாக அவங்க பாருங்க, ஒரே ஒரு தாமரைப்பூ வந்துச்சு, அதையும் இவர் தலையில தான் இருந்தது. அது அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு, பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. நான் வந்து ஏற்கனவே கொண்டு வந்த ஃபோட்டோவெல்லாம் தூக்கி அவங்கவுங்க கையில் கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஃபோட்டோவை யாருப்பா கொண்டு வந்தா இந்தாங்கம்மா அப்படின்னு கொடுக்கணும்னு வரும்போது கொடுக்கணும்னு வரும்போது தான் சொல்கிறாங்க, சிஸ்டர் இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ தான் அப்படின்னாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? இப்போ இந்த முருகர் வந்து எனக்காக வரல, உங்கள் எல்லாருக்காகவுமே வந்திருக்காரு. இவர் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் மட்டுமே இருந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் நீங்கள் அழகாக இங்கே வச்சுருக்கீங்க, தினம் தினம் நாங்கள் வந்து யூடியூப் மூலியமாக வந்து டிவிலேயே போட்டு பார்க்குறோம், டிவியில் பார்க்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்காரு, இத்தனை பேர் பார்க்குற அளவுக்கு அந்த ஃபோட்டோ அங்கே இருக்கணும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் யோசிச்சிங்களா? முருகப்பெருமான் வந்தது வேல்மாறல் பூஜைக்காக வேண்டி உங்களுக்காக வந்தார். மகாபெரிவாவை ஒரு சகோதரி வந்து எனக்கு பரிசாக கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவர் கூட எனக்காக வரல, உங்களுக்காக தான் வந்திருக்காரு. ஏன்னா மகாபெரிவா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் காமாட்சி பூஜைன்ற ஒன்று ஆரம்பித்தேன். அதன் மூலியமா ஒரு வாரம் நல்ல சிறப்பான பூஜையை முடிச்சுட்டு நம்ம இரண்டாவது வாரம் நல்லபடியாக நம்ம செய்ய போகிறோம். இப்படி ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்ததும் மகா பெரியவா. இன்னொரு ஒரு சகோதரி வந்து கற்பக விருட்சம் கொடுத்தாங்களே, அது எல்லா குருமார்களையும் சாட்சியாக விளங்கக்கூடிய கற்பக விருட்சம். அது என் சாயும் அதில் குடிக்கொண்டு இருக்கிறார். குருவோட அருள் இருந்தாலே திருவருள் தானா கிடைக்க போகுது நமக்கு. அதை உணர்த்தும் வகையில தான் இந்த மூணு கிஃப்டையுமே நான் வந்து பார்க்குறேன். நடராஜரை சொல்ல மறந்துட்டேன்ல, நடராஜர் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது அதில் அவ்வளோ அருமையான சாமி பாடல்கள் எல்லாம் இருந்தது. நான் காமாட்சி அம்மன் பூஜைக்காக வேண்டி அதுல இருந்த பாடல்கள் தான் எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இது ஒன்னோட ஒன்று எப்படி கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? இது எதையுமே வந்து நாம் எதுவும் பிளான் பண்ணலை, அதுவா நடக்குது. முருகப்பெருமான் வந்த அந்த அற்புதமான அந்த கதையை கேட்டது எனக்கு ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது. அதை தான் சொல்லுவாங்க, அவன் அருளின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு இல்லைங்க. இன்றைய பதிவில் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாகவே புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே நம்ம வந்து இறைவனிடத்துல வந்து ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னும் போது நம்மளை அழகான ஒரு பாதையில வந்து வழி நடத்துவார். நாமா ஒன்று எடுத்துக்கிட்டு அதுவா போய் எங்கெல்லாம் முட்டிட்டு மோதிட்டு நிற்கிறத விட அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நம்மளுடைய வாழ்க்கையானது போனால் இதுவே நல்லது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கும். நாளை இன்னும் ஒரு அற்புதமான ஒரு பதிவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவ. ஓம் சாய்ராம்.